ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாய்ஸை கேட்டு ரொம்ப நாளாச்சு இல்லை? நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரியே நானுமே உங்கள் எல்லாரையுமே ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஒரு பர்சனல் ஒர்க்குக்காக ஊருக்கு போனேன். அப்படியே திருவிழா எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆயிருச்சு. இதுக்கு மேலேயும் உங்களை வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம இப்போ Harmony secret episode 4ல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? லாஸ்ட்டாக இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஐரின் மேவின் கிட்ட ஒரு கீ கார்டையுமே கொடுத்து நீ எப்போ வேணாலும் இங்கே வான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கீ கார்டையுமே வச்சுக்கிட்டு மேவினும் மேவினோட பிஏவுமே சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு ஐரினை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ மேவினும் ஐரினும் கிஸ் பண்ணிட்டு இருக்கிறத அவங்களோட பிஏ பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பியிருப்பாங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இனி பார்க்கலாம், ஓகேவா? அவங்க ரெண்டு பேருமே ஸ்விம்மிங் பூல்ல இருந்து வெளியில வந்து அவங்க ரூமுக்குமே வர்றாங்க. அப்போ ஐரின் மேவினை கிஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் மேவின் இல்லை, இப்போ கிஸ் பண்ண வேணான்னு சொல்லி தடுக்கிறாங்க. எதுக்காக நீ இப்போ தடுக்கிற? ஏன் நம்ம ரெண்டு பேரும் இப்போ கப்பல் தானே, இப்போ கிஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஐரினுமே கேட்குறாங்க. அதுக்கு மேவின் இல்லை, நான் அப்படி சொல்லலை, இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஐரின் ஓ நம்ம இப்போ கிஸ் பண்ணக்கூடாதா, ஏன் நீ இது எல்லாமே மேரேஜுக்கு அப்புறம் தான் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறியான்னு கேட்குறாங்க. அதுக்குமே மேவின் இல்லை, நான் அப்படியும் சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வர்றேன்னா இன்னுமே நம்ம ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சரியாக தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா ஒருத்தரை ஒருத்தர் நல்லாவே தெரிஞ்சுக்கணும், நல்லாவே புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரினுமே சரி, நீ என்ன சொல்கிறியோ அதுதான், உன்னோட விருப்பப்படியே நானுமே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி ஐரின் கேட்குறாங்க. அதுக்கு மேவின் இப்போ நம்ம குளிக்க போகலாமா, நீ என்ன குளிக்கிறதுக்காக கூப்பிட்டுட்டு போறியா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அப்படி சொன்னதும் ஐரின் உடனே சரி அப்போவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே குளிக்கலாம்னு சொல்லவும் மேவின் அதுக்குமே வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும், அது சீக்கிரமே முடியாது, ரொம்பவே டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின் ஏன் நீ என்ன அதை சீக்கிரமே நடக்கணும், சீக்கிரமே முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்கவும், நீ எப்போ தான் இந்த மாதிரியெல்லாம் பேசுறதை நிறுத்த போற, நீ இந்த மாதிரிலாம் பேசாத, நீ ஃபஸ்ட்டு போன்னு சொல்லி ஐரினை ஃபோர்ஸ் பண்ணி அங்கேருந்து குளிக்க போக சொல்கிறாங்க.
ஐரின் அப்படி போனதும் மேவின் அவங்களோட பிளானை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேவினோட பிஏ அவங்க கிட்ட ஒரு எங்கே பேசினாலும் கேட்கலாம் ஒரு டிவைஸை கொடுத்துருப்பாங்க. அதை மேவின் சேஃபாக அவங்களோட செயின் டாலரில் வச்சுருக்காங்க. அதை எடுத்து ஐரினோட ரூம்லேயுமே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் மேவினோட பிஏ அங்கே என்னதான் நடக்குதுன்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக மேவினுக்கு நிறைய டைம் கால் பண்ணுறாங்க. மேவின் அந்த காலை எதையுமே அட்டன் பண்ணலன்னு சொன்னதும் அவங்களுக்கு இன்னுமே ரொம்பவே டென்ஷனாக இருக்குது. ஒரு பாருக்கு போயிட்டு அங்கேருந்து பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஐரினோட பிஏவுமே வர்றாங்க. இவங்களை பார்த்ததும் பிடிக்காதில்ல, ஸோ எழுந்து போக ட்ரை பண்ணவும், நீ எதுக்காக இப்போ இந்த மாதிரி பண்ணுற, நம்ம ரெண்டு பேரும் எதிரி எல்லாம் கிடையாதே, நீ ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுற, பயப்படுறன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மேவினோட பிஏ, எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை, நான் இப்போ இங்கேருந்து போகணும்னு சொல்லி கிளம்பவும் அவங்கள விடாமல் தடுத்து பிடிச்சி, வா நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணலாம், நீ வான்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி டான்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிடுறாங்க. ஆனாலும் மேவினோட பிஏ, என்னால் முடியாது, நான் கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ வரலன்னா என்ன, நான் எப்படி டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கிறத நீ பாருன்னு சொல்லிட்டு ஐரினோட பிஏ பயங்கரமாக சத்தம் போட்டு கத்திக்கிட்டு ரொம்பவே டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததும் இவங்க, நீ ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணாத, நீ வா நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்த்துக்கிறாங்க. மேவினோட பிஏக்கு தான் அவங்கள பார்த்ததும் அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க்கு அப்படியே கிரியேட் ஆகும். அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. மேவின் அவங்க பிஏக்கு கால் பண்ணுறாங்க. நான் இங்கே சேஃபாக தான் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போ, நம்ம இதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், நான் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ என்னை பற்றி கவலைப்படாத, நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போ, நம்ம இதை பற்றி அப்புறம் பேசலாம் அப்படின்னு மேவின் சொல்கிறாங்க. அப்போ அங்கேருந்து குளிச்சுட்டு ஐரினுமே வெளியில் வராங்க. இவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது வரவும் டக்குன்னு அந்த ஃபோனையுமே கீழே போடுறாங்க. கீழே போட்டதும் அதை எடுத்து கொடுக்கறதுக்காக ஐரின் ட்ரை பண்ணும்போது, இல்லை இதை நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேவினே எடுக்கிறாங்க. நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் தானே, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணுற, எனக்கு என்னவோ நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ரொம்பவே தூரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இனி நீயும் நானும் ஒரு நிக்நேம் வச்சு கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மேவின் சரி அப்படின்னா பேபி இல்லைன்னா பூபு அப்படின்னு சொல்லி கூப்பிடலாமா, ஏன்னா நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அந்த மாதிரி தான் சொல்லி கூப்பிடுவேன், இது உனக்கு ஓகேவான்னு சொல்லி ஐரின் கிட்டேயுமே கேட்குறாங்க. அதை கேட்ட ஐரின் அப்படியே சிரிச்சுக்கிட்டு, இது ரொம்பவே விளையாட்டாக இருக்குது, எனக்கு இது பிடிக்கல, நம்ம என்ன பண்ணலான்னா நீ என்ன ஐயின்னும் நான் உன்னை மேன்னுமே சொல்லி கூப்பிடுறேன், இந்த சவுண்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சிரிக்க வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க கையில் இருக்கிற அந்த காஃபியுமே கீழே கொட்டுது. அதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஐரின் போகவும் மேவினுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இந்த சின்ன விஷயத்துக்காக இவ்வளோ அதிர்ச்சி ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த டேபிள் கீழே காமிக்கிறாங்க. மேவின் அவங்களோட அந்த லிசனிங் மைக்கை அந்த டேபிளுக்கு கீழே அங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. எங்கே அதை ஐரின் பார்த்துருவாங்களோன்னு சொல்லி ரொம்பவே ஒரு பதட்டத்தோட அங்கே இருப்பாங்க. இதுக்காகத்தான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட ஃபோன் கீழே விழும்போதும் அவங்க ஐரினை எடுக்க விட்டுருக்க மாட்டாங்க. அடுத்த சீனில் மேவினோட பிஏ அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. அங்கே ஸ்விம்மிங் பூலில் ஐரினோ மேவினோ கிஸ் பண்ணிக்கிட்டதை நினச்சி நினச்சி அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. கடைசியாக அவங்களால அதை ஏற்றுக்க முடியாமல் ஒரு டேப்லெட்டுமே எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்போ ஐரினோட பிஏ அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. நீ உன்னோட ரூம் கீயை அங்கேயே விட்டுட்டு வந்துட்ட, நீ இப்போ எங்கே இருக்கன்னு சொல்லு, நான் அதை கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க, நான் ஏற்கனவே வீட்டுக்கு வந்துட்டேன், ஸோ இப்போ ஒன்றுமே அவசரம் இல்லை, நீ அதை அப்புறமா என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரினோட பிஏ, நான் ஏற்கனவே பாதி தூரம் வந்துட்டேன், ஸோ உன்னோட லொக்கேஷனை எனக்கு சென்ட் பண்ணு, நான் சீக்கிரமே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு லொக்கேஷனுமே சென்ட் பண்ணவும் ஐரினோட பிஏ அந்த இடத்துக்கு கரெக்டாக வர்றாங்க. அவங்க வந்ததும் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்குள்ளேயே மேவினோட பிஏ அங்கேயே மயக்கம் போட்டு அவங்க மேலேயே விழுந்துடுறாங்க. ஐரினோட பிஏ அவங்கள ரொம்பவே கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால கொஞ்சம் கூட முடியல. இவ ரொம்பவே வெயிட்டாக இருக்கா, இவளை நம்மளால் தூக்கிட்டு போக முடியலன்னு சொல்லிட்டு அங்கேயே அந்த நைட்டு ரெண்டு பேருமே வெளியில அப்படியே தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில மேவினோட பிஏ கண்ணை முழிச்சு பார்ப்பாங்க. அப்போ அவங்க வெளியில சாஞ்சு தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம எதுக்காக இங்க இருக்கோம், நம்ம எப்படி வெளியில வந்தோம்னு சொல்லி அவங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துல இருந்திருக்காது. அப்போதான் ஐரினோட பிஏ ஒரு மெசேஜ் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. இப்போ எனக்கு வேலைக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, நான் இப்போ இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜையுமே பண்ணிட்டு போயிருப்பாங்க. இங்கே இன்னொரு பக்கம் மேவின் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்கி எழுந்ததும் அவங்களோட ஃபோனை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க ஃபோன்ல இருந்து ஒரு மாதிரியான ஒரு சவுண்டு கேட்குது. அந்த சவுண்டை கேட்டதும் மேவினுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. உடனே ஐரீனுக்கு கால் பண்ணுறாங்க. நீ உடனே உன்னோட கேமராவை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. மேவின் எதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு ஐரீனுக்கு புரியவே இல்லை. நீ ஏன் கேமராவை ஆன் பண்ண சொல்கிற, எதுக்காக அப்படின்னு கேட்கவும் மேவின் ரொம்பவே கோவத்தில், நான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறத நீ செய்யி, நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு தானே, நான் உனக்கு ஆர்டர் பண்ணுறேன், ஸோ நீ அதை கண்டிப்பாக செய்யின்னு சொல்லவும் அதுக்கு ஐரின், நீ ஏன் இந்த மாதிரி கோவப்படுற, நம்ம ரெண்டு பேருமே ரொம்பவே சாஃப்டாக பேசிக்கணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம், உனக்கு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேவின், நான் இப்போ உன்னோட ரூமை பார்க்கணும், நீ இப்போ கேமராவை ஆன் பண்ண போறியா இல்லையா, நீ இப்போ கேமரா ஆன் பண்ணுன்னு சொல்கிறாங்க ரொம்பவே கோவமா. சரி ஓகே, ஐரினுமே கேமராவை ஆன் பண்ணிட்டு அவங்க ஃபேஸை காமிக்கிறாங்க. அவங்க ஃபேஸை பார்த்ததும் பயங்கரமாக அப்படி வேர்த்து கொட்டி ஒவ்வொரு சொட்டு சொட்டா அப்படியே நிற்குது. அதை பார்த்ததும் மேவினுக்கு இன்னுமே அதிர்ச்சியாக இருக்குது. உனக்கு ஏன் இந்த அளவுக்கு வேர்த்து இருக்கு, நீ இப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லவும் அதுக்கு ஐரின், ஏன் நீ என்ன நினச்ச, நான் என்ன பண்ணுறேன்னு நீ என்ன நினச்சேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீ என்ன நினச்ச அப்படின்னு கேட்கவும், நான் கேள்வி கேட்டா நீ அதுக்கான பதிலை மட்டும் சொல்லு, நீ மறுபடியும் திருப்பி ஒரு கேள்வி கேட்காத, நீ முதல்ல உன்னோட ரூமை சுற்றி காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு ஐரினுமே அவங்க ரூமை சுற்றி காமிக்கிறாங்க. ஐரின் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரியான பயங்கரமாக வேர்த்து கொட்டியிருக்கும். ஸோ ஒரு மாதிரியாக சவுண்டுமே கேட்டிருக்கும். அதை மேவின் பார்த்ததும், ஓ நீ ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், நான் ஒர்க் அவுட் தான் பண்ணிகிட்ருக்கேன், நீ என்ன நினச்ச அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்கவும் மேவினுக்கு ச்சே ஒரு செகண்டில் நமக்கு என்னெல்லாம் நினச்சிட்டோம், நம்ம என்ன மாதிரி யோசிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி அவங்க சிரிக்கிறாங்க. இல்லை நான் ஒன்றும் நினைக்கல, நீ உன்னோட ஒர்க் அவுட்டை கண்டினியூ பண்ணு சரியான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ஐரின், மேவின் நம்மளை தப்பாக நினச்சிட்டான், மேவின் அந்த மாதிரி நினச்சிட்டான்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சிரிக்க, இந்த பக்கம் மேவின் ச்சே நம்ம இப்படி நினச்சிட்டோமே, அவ என்ன நினச்சாலும் சொல்லிட்டு இவங்களுக்கு அவங்கள நினச்சாலே கொஞ்சம் ஷேமாக இருக்கு. அதுக்கப்புறம் ஐரின் அவங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் ஆனின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எனக்காக இந்த ப்ராஜெக்டில் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும், நீ என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவியான்னு சொல்லி அவங்கக்கிட்டேயுமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்த மேவின் இங்கே அவங்க ஃபோனில் இருந்து கேட்குறாங்க. அதை கேட்டதும் மேவின்மே ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஐரினோட பிஏ இன்னொரு பக்கம் ஒரு ஸ்டோரியுமே போட்டு வச்சுருக்காங்க. அது என்னன்னா, அன்னைக்கு நைட் அவங்க வெளியில் தூங்கியிருப்பாங்கல்ல, ஸோ நிறைய கொசு கடிச்சிட்டு, ஸோ அதுக்காக ஆயின்மெண்ட் வேணும், நீ அதை வாங்கிட்டு வா, இன்னும் நீ அங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, இதை கூட பண்ண மாட்டியான்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டுமே போட்டிருப்பாங்க. அதை பார்த்ததும் மேவினோட பிஏ அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. உனக்கு என்னாச்சு, கொசு நிறைய கடிச்சதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆமாம், நான் உன்னை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் நீ ரொம்பவே பெருசாக இருக்க, ஸோ என்னால் உன்னை தூக்க முடியலை, ஸோ நானுமே அங்கே உன் கூட இருந்துட்டேன், அதனால் நிறைய கொசு கடிச்சிருச்சு, உனக்கு தெரியாதா இங்கே நிறைய கொசு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கவும், அதுக்கு மேவினோட பிஏ, அது பரவாயில்ல, அது உடனே சரியாகிரும், ஆனால் ஏன் என்ன ஒரு கொசு கூட கடிக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐரினோட பிஏ, நான் தான் உன்னை என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உன்னை கொசு கடிக்க விடாமல் பார்த்துக்கிட்டேன். ஆமாம், நீ எதுக்காக இந்த தூக்க மாத்திரை எடுத்துக்கிட்ட, நீ ஏன் இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்து, ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், நீ ஏற்கனவே ஆல்கஹால் எடுத்திருக்க, இதில் ஸ்லீப்பிங் டேப்லெட் வேற போடுற, இது ரொம்பவே டேஞ்சரஸ் அப்படின்னு உனக்கு தெரியாதா, இதனால் நிறைய பிரச்சனையாகும், நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மேவினோட பிஏ, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தா இந்த மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரினோட பிஏவுமே, நானுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பண்ணுறோம்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரின் அந்த இடத்துக்கு வரவும் உடனே காலை கட் பண்ணிட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க. ஐரின் நேராக அவங்க பிஏ பார்த்து, நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பிஏ, என்னது கேர்ள் ஃப்ரெண்டா, எனக்கா, எனக்கு அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின், நீ நடிக்காத, எனக்கு தெரியும் உன்னோட மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீ இப்போ வரைக்கும் என் கூட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, நீ இப்போ வரைக்கும் ஃபுல் டைமும் என் கூட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, உனக்கு இது வரைக்கும் ஒரு பாய் ஃப்ரெண்ட் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பிஏ, நான் அப்படி இருந்தா நீங்கள் கண்டிப்பாக என்ன கொன்னுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இந்த மாதிரிலாம் சொல்கிற? அது அப்படி இல்லை, ஒரு பாஸ்னா கண்டிப்பாக அவங்களோட ஸ்டாஃபை கேர் பண்ணி பார்த்துக்கணும். உனக்கு ஒரு வேளை ஒருத்தரை பிடிச்சிருந்தா அது சரியான பர்சனா இல்லையா அப்படின்னு பாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ அவங்கள டேட் பண்ணாத, சரியா? அது வரைக்கும் நீ எனக்கு என்னோட ஒர்க்கில் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் அங்கேருந்து போகிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் மேவின் அவங்க பிஏவும் பேசிக்கிறாங்க. அவங்க பிஏ மேவின் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏதாவது அந்த டிவைஸில் அதை வச்சு ஏதாச்சும் கண்டுபிடிச்சிங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேவின், எனக்கு சரியாக தெரியலை, ஆனால் ஐரின் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆனின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக இன்வைட் பண்ண போகிறாங்க, அது மட்டும்தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லவும் அவங்க பிஏ சொல்கிறாங்க, அவங்களோட பிராண்டு அவங்களோட கம்பெனி தான் தாய்லாண்ட்லேயே ஒரு பெரிய கம்பெனி, அவங்களுக்கு நிறைய ஃபாரின் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஐரின் தான் அவங்களோட பிராண்ட் அம்பாசிடருமே. ஸோ அவங்கள ஹெல்ப்புக்கு கேட்டால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஐரினுக்கு இதனால் அவங்க ப்ராஜெக்டில் ஒரு பெரிய கிரெடிட்டு தான், ஒரு பெரிய ப்ராஃபிட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேவினுமே யோசிச்சுட்டு, அப்போ நீ என்ன பண்ணு, எனக்கு அவங்களோட ஃபோன் நம்பரை இமீடியட்டாக சென்ட் பண்ணு, நான் அவங்கள மீட் பண்ணணும், ஐரின் அப்ரோச் பண்ணதுக்கு முன்னாடியே நம்ம அவங்கள போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மேவினுமே ஒரு பிளான் பண்ணுறாங்க. மேவின் ஆனியை பார்க்குறதுக்காக முன்னாடி ஐரின் ஒரு ட்ரெஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸையுமே போட்டுட்டு வராங்க. ஆனி மேவினை பார்த்ததும், உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே நல்லா இருக்குது, ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ஸு இன்னுமே மார்க்கெட்டில் லான்ச் பண்ணலை, இதோட ஒரே ஒரு கலெக்ஷன் மட்டும் இந்த பிராண்ட் அம்பாசிடருக்கு தான் கொடுத்துருந்தது, இது உனக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, ஆக்சுவலி நீ இன்னைக்கு என்ன பேச வந்திருக்க அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் நம்ம இந்த விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி நீ கண்டிப்பாக என்னோட ஃப்ரெண்டை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் மேவினுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லவும் ஆனி அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்றாங்க. அப்போ அங்கே வந்தது ஐரின் தான். ஐரீனை பார்த்ததும் மேவினுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இவ எப்படி இங்கே வந்தா, நம்ம எப்படியாச்சும் ஆனியை கன்வின்ஸ் பண்ணி நம்ம கூட வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி தான் மேவின்மே வந்திருப்பாங்க. இங்கே ஐரீனை பார்த்ததும் அவங்களுக்கு என்ன பண்ணுறது எதுவுமே தெரியல. அப்போ ஆனி அவங்க கிட்ட, நீங்கள் ரெண்டு பேருமே முன்னாடியே மீட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், இவ தான் என்னோட பிராண்ட் அம்பாசிடர், அப்புறம் என்னோட பர்சனல் பார்ட்னருமே இவங்க தான் அப்படின்னு ஐரீனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் மேவின் கிட்ட, இப்போ நீ என்ன பேசணுமோ அதை பேசலாம், நம்ம இப்போ அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லவும் மேவினுக்கு அதுக்கு மேலே அங்கே என்ன பண்ணுறது என்ன பேசுறது எதுவுமே தெரியலை. ஸோ நான் இப்போ இங்கேருந்து கிளம்புறேன், எனக்கு இப்போ எதுவுமே பேசுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. இதை பார்த்துட்டு ஆனி சிரிக்கிறாங்க. அவள் என்கிட்ட ஒரு பிஸ்னஸ் விஷயமா தான் பேச வந்தா அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் இங்கே இந்த இடத்துல உன்னை பார்த்ததும் அவளுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அவள் சின்ன பொண்ணுல, அவளோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் இங்கேருந்து போறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின், நீ அவளை அந்த மாதிரி நினைக்காத, யாராக இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி தான் நடந்துப்பாங்க. இப்போ நான் உடனே இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு மேவினை கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐரினுமே மேவின் பின்னாடியே போகிறாங்க. ஐரினை பார்த்ததும், நான் இங்கே வருவேன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா, அதனால தான் ஆனி உன்னை இன்வைட் பண்ணாங்களா, அப்போ உனக்கு எல்லாமே தெரியும் தானே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு, அதனால தான் நீயுமே இங்கே வந்திருக்க, இது ரொம்பவே நல்லா இருக்கு, இந்த மாதிரி அப்பர் ஹேண்ட் பீப்புளெலாம் இந்த மாதிரி தானே நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின், நீ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற, நான் அப்படியெல்லாம் கிடையாது, அப்புறம் எதுக்காக நீ இங்கே வந்த, ஆனி உன்னை இன்வைட் பண்ணுனா நீ இங்கே வராமல் இருந்திருக்கலாமே, நீ ஆனிக்கிட்ட என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு மேவின் கேட்குறாங்க. ஏன்னா நீயும் என்னை அப்செட் பண்ணணும் அப்படின்னு தானே நினைக்கிற, உனக்கு உண்மையாகவே என்ன பிடிச்சிருக்கா இல்லையா, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறன்னு சொல்லி ரொம்பவே கோவமா ஐரின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், நீ ஒரு விஷயத்த மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு எனக்கு தெரியும், நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த ப்ரொப்போசலை நான் உனக்காக உன் கூட சப்போர்ட் பண்ணி உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். இந்த ப்ராஜெக்டு எப்படி வேணால் முடியட்டும், ஆனால் நம்ம ரெண்டு பேருமே இதில் ஒரு காம்படிட்டர் தான், ஒரு போட்டியாளர் தான். அதனால் என்ன நடந்தாலும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் மேவினுக்கு இன்னுமே கோவம் வருது. எனக்கு அது வேணவே வேணாம், நீ என்ன ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறாத, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இது எல்லாத்துக்குமே புதுசு, அந்த மாதிரி நீ என்னை ட்ரீட் பண்ணாத, நான் என்னோட வழியில் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன், எனக்கு உன்னோட ஹெல்ப்பு தேவையே இல்லை. ஐரினோட கையை தட்டி விட்டுட்டு அங்கேருந்து வேகமாக போகிறாங்க. ரொம்பவே கோபமாக அவங்க கார் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ ஐரின் பலமுறை கால் பண்ணுறாங்க, ஆனாலும் மேவின் அட்டன் பண்ணவே இல்லை. ஃபைனலாக ஒரு டைம் பேசிடலான்னு சொல்லி அவங்க கால் அட்டன் பண்ணும்போது இந்த முறை கால் பண்ணது ராஜன், அவன் தான் கூப்பிட்டுருக்கான்.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், இதனால் உனக்கு தான் கண்டிப்பாக லாபம் இருக்க போகுது. நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஒரு முறை நேரில் மீட் பண்ணி பேசலாமா, நீ வர முடியுமான்னு சொல்லி மேவின் கிட்டேயுமே கேட்குறாங்க. மேவின் யோசிச்சு பார்க்குறாங்க ஐரின் சொன்னதை. அவனும் நம்மளை மாதிரி ஒரு போட்டியாளர் தான், ஆனால் அவன்கிட்ட நீ கொஞ்சம் கவனமாக நடந்துக்க, அவன் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லைன்னு சொல்கிறத மேவினுமே யோசிச்சு பார்க்குறாங்க. ஆனாலும் சரி ஓகே நான் இப்போவே வர்றேன்னு சொல்லிட்டு ராஜனை பார்க்க போகிறாங்க. அங்கே ரேச்சன் மேவின் கிட்ட அவன் சின்ன வயசுல நடந்த அந்த கதையெல்லாம் சொல்கிறான். எனக்கு எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே எந்த ஒரு போட்டியிலையுமே நான் தான் ஜெயிக்கணும். இப்போ நீ என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியுமா? நான் உன்னை கண்டிப்பாக உன்னை இதில் வின் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேவின், அப்போ நீ என்கிட்ட இருந்து நீ என்ன தான் எதிர்பார்க்குற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குமே ரேச்சன், நான் அதை உன்கிட்ட அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் மேவின் அதுக்கு, நான் இன்னுமே உன்னோட டீலை வந்து ஓகே பண்ணலை, இது எல்லாமே எனக்கு புதுசு தான், நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன், நான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அதுக்குமே ரேச்சன், நீ என்னோட முடிவை பாதி ஏற்றுக்கிட்ட, இல்லைன்னா நீ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்ட அப்படின்னு சொல்லவும் அங்கேருந்து ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு மேவின் அங்கேருந்து கிளம்புறாங்க. மேவினோட ஆஃபீஸுக்கு அவங்க பிஏ ஒரு பாக்ஸையுமே ஒரு கிஃப்ட் பாக்ஸுமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது யார் கொண்டு வந்து கொடுத்ததுன்னு தெரியாது, பட் உங்களுக்காக வந்ததுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது மேவின் அந்த பாக்ஸையுமே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. உள்ள ஒரு ட்ரெஸ் இருக்குது, இதை போட்டுக்கிட்டு நீ இன்னைக்கு 9 மணிக்கு வா அப்படின்னு சொல்லி ஐரின் அந்த கிஃப்டையுமே அனுப்பியிருக்காங்க. 9 மணி ஆனதும் ரெண்டு பேருமே யாருக்குமே தெரியாமல் மீட் பண்ணிக்கிறாங்க. ஐரின் மேவினை பிக்கப் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு காரில் வராங்க. யாருக்குமே தெரியாமல் மேவின் கிட்ட, நீ என் கூட ஃபன் பண்ணுறதுக்கு ரெடியா, நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகலாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மேவின், அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ப்ராமிஸா என்னன்னு சொல்லி கேட்கவும், நீ இன்னைக்கு நடந்துக்கிட்ட மாதிரி மறுபடியும் என்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்க கூடாது, நடந்துக்க மாட்டேன்னு நீ ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஐரின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐரினுமே, என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் லோஷன் எல்லாம் போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு தொப்பி தலையில் வச்சு விட்டுட்டு அவங்க யாருன்னே அங்கே யாருக்குமே தெரியக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு அவங்க ரெண்டு பேருமே அந்த பஸார் ஃபுல்லாக சுற்றி வராங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக அந்த ஏரியாவையே சுற்றி வந்துட்டுருக்குறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரவும் மறுபடியும் ஒரு கடையை பார்த்துட்டு இதில் ஃபுட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க அங்கே சாப்பிட்றாங்க.
அப்போ அங்கே இருக்கிறவங்க உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா ஏதோ செலிபிரிட்டி மாதிரி தெரியுதே, நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்கவும் இவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வர்றாங்க. இன்னைக்கு இந்த டே ரொம்பவே நல்லா இருந்தில்ல, நம்ம ரொம்பவே என்ஜாய் பண்ணோம்ல, ஸோ நம்ம மறுபடியும் இதே இடத்துக்கு வரலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஐரீன் வீட்டுக்கு வந்ததும் நடந்ததெல்லாம் நினச்சி அப்படி ஜாலியாக யோசித்து பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ அவங்களோட ஃபோனுக்கு அவங்க பிஏ ஒரு பிக்சரையுமே அனுப்புகிறாங்க. அந்த பிக்சரில் மேவினும் ராஜனும் ஹேண்ட் ஷேக் பண்ணுற மாதிரி ஒரு பிக்சர். அதை பார்த்ததும் ஐரீனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. இந்த எபிசோட இன்னைக்கு இதோட முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.